ம்.
ராணுவுக்கும் அன்ஷிதாவுக்கும் ஒரு பெரிய வாரை.
ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, நீ லவ் பண்ற பொண்ணை நான் டார்கெட் பண்றேன், நான் பேசி மடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பொதுவாகவே வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய நான் தான் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து deepak பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்சு shivakumar ஐ வந்து சொன்னார். ஏன் இவர் எல்லாத்துலேயுமே விளையாடி கிழிச்சிட்டாரா? எல்லாத்துலேயும் இவர் விளையாடி ஜெயிச்சு கப் எடுத்துகிட்டு வந்து பாய்ஸ் டீமுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு இவர் வந்து ஏதாவது பண்ணியிருக்காரா? இவங்க வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மேனஸ் இருக்கா, மேனஸ் இருக்கா, மேனஸ் இருக்கா, மேனஸே இல்லாமல் deepak கத்திட்டு இருக்காரு. மேனஸ் இல்லாத deepak அப்படின்னு நான் சொல்கிறேன்.
வர்ஷினியோட ரோல் வந்து ரொம்ப ஒரு இரிட்டேஷன் கொடுத்துச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
அவங்க வந்து டிவோர்ஸ்டு, ஒரு அயன் லேடி, எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து வைஸ் பிரின்சிபலாக இருக்காருன்னு போது அவங்களுடைய கேரக்டர்லேருந்து அவங்க வெளியில் வராமல் ப்ளே பண்ணாங்கன்றது எனக்கு தோணுது. இப்போ தீபக்கோட டார்கெட் ஃபுல்லாகவே வந்து jacqueline தான்.
ம்.
jacqueline என்ன பண்ணாலும் நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், சாப்பிட்டா குத்தம், தூங்குனா குத்தம், எல்லாமே.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பிக் பாஸ் ரிவ்யூவில் டே தேர்ட்டி எயிட்டில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கும் நம்ம கூட பிரியா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதாவது வந்து இந்த ஒரு டாஸ்க் வந்து எல்லா சீசன்லேயும் மோஸ்ட்லி இருந்துருது. அது என்ன டாஸ்க்னால் ஸ்கூல் டாஸ்க்கு.
ஆமாம்,
ஸோ மோஸ்ட் ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த டாஸ்க்கில் சண்டையும் சரி, என்டர்டெயின்மெண்ட் சரி, ஃபன்னும் சரி, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அதிகமாக கொடுக்க முடியுமோ அதிகமாக அந்த டாஸ்க்கில் வரும்ன்ற நம்பி அந்த டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சீசனும் அந்த ஸ்கூல் டாஸ்க் கொடுத்துட்டாங்க. இந்த டாஸ்க்கில் யார் ஜெயிக்கிறாங்களோ ஸோ அவங்க வந்து வீட்டு இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க.
அவங்க வீட்டு பணி செய்யணும்.
அதில் வந்து deepak அவர் வந்து அங்கேருந்து போடு அது இதுன்னு கத்திட்டு இருந்தார். ஸோ அதை வந்து shivakumar அந்த தோற்றதுக்கப்புறம் வந்து shivakumar வந்து நீங்கள் கத்துனதுனால தான் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். அதை எப்படி எடுத்துக்கிறது மேம்?
ஆக்சுவலாக நான் பாய்ஸ்க்கும் பேசுவேன், கேர்ள்ஸ்க்கு மட்டும் பேச மாட்டேன், பாய்ஸ்க்கும் பேசுவேன்.
ம் <laughs>
நான் இதை சொல்லணும்னு நினச்சி நீங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ம்
ஆக்சுவலி பார்த்தா அவர் பொதுவாகவே வந்து அந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய நான் தான் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து deepak பண்ணிகிட்ருக்காரு.
ம்
இந்த கிட்டத்தட்ட போன வாரமும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவருடைய ரூட்னஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே தெரியுது.
ம்
நீங்கள் எந்த நேரத்தில் வந்து ரயான் சொன்னாரா என்னன்னு தெரியல, நீங்கள் தெரியவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ரொம்ப ஆஃப் ஆகிட்டீங்கன்னு. அதை இவர் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இவர் ரொம்ப பேசுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் பேசாதீங்க, கேமில் காட்டுங்கன்னு தான் சொல்கிறேன்.
ம்
கேமில் காமிச்சிங்கன்னா அது சூப்பராக இருக்கும். மற்ற டை நார்மலாக பேசும்போதே அந்த அன்வான்டாக பேசுகிறது, ரொம்ப ஆட்டிடியூட் காட்டி பேசுகிறதெல்லாம் வந்து அது செட் ஆகாது. இப்போது shivakumar அண்ணா சொன்ன மாதிரி நீ நீங்களும் அதுக்கு முந்தின நாள் விளையாடினீங்க deepak. நீங்கள் வந்து ஒரு டாஸ்க் விளையாடுறீங்க, மணி டாஸ்க் விளையாடுறீங்க, அதில் நீங்கள் தோத்துட்டீங்க, பாய்ஸ் டீம் தோத்துட்டீங்க.
ம்
லாஸ்ட்டாக கேர்ள்ஸ் தான் வின் பண்ணாங்க. அப்போ அதை மைண்டில் வச்சு உங்களால் தான் எல்லாம் போச்சுன்னு சொல்லி யாராவது திட்டினாங்களா?
இப்போ நீங்கள் வந்து அவரை திட்டுறீங்க, அவரை வந்து கேட்குறீங்க, நீங்கள் ஏன் ஆட்டினீங்க, ஷேக் பண்ணீங்க?
ம்.
அந்த இடத்துல ஒரு உதறல் இருக்கும்ல, உடம்பு தொ உதறிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம் நம்மளுக்கு தெரியாது.
ம்.
சில பேருக்கு கத்துனா என்கரேஜாக இருக்கும், சில பேருக்கு கத்திட்டே இருந்தால் ஒரு மாதிரி ஷிவரிங் ஆகும்.
டிஸ்ட்ராக்ட். ம்.
ஸோ இவருக்கு ஷிவரிங் ஆயிருக்கு. அதுதான் ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் கிடையாது. ஒருத்தருக்கு இருக்கிற ஒரு முகபாவனையோ பேச்சோ இன்னொருத்தர் கிடையாது. அந்த மாதிரி தான் இதுவும் கேம் வைஸாகவும். இவர் வந்து ஓவராக வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்சு shivakumar ஐ வந்து சொன்னார். ஏன் இவர் எல்லாத்துலேயுமே விளையாடி கிழிச்சிட்டாரா?
ம்.
எல்லாத்துலேயும் இவர் விளையாடி ஜெயிச்சு கப் எடுத்துகிட்டு வந்து பாய்ஸ் டீமுக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு இவர் வந்து ஏதாவது பண்ணியிருக்காரா? இவங்க வந்து அரஹெண்ட்டாக பிஹேவ் பண்ணி வின் பண்ண டாஸ்க் தான் கில்லர் காயின். அதில் தான் இவங்க வந்து இவர் வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு.
ம்.
பெண்களை பிடிச்சி இழுத்து பிடிச்சி பண்ணதில். மற்றபடி வந்து சொல்லிக்கிற மாதிரி இவர் எதுவும் செய்யலை அந்த டீமுக்கு. அதே மாதிரி அதாவது கேர்ள்ஸ் டீமில் இருக்கும்போது கொஞ்சம் அறிவுபூர்வமான கேள்விகளுக்கு பதில் சொன்னார். நான் அதை இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதனால தான் அன்றைக்கி கேர்ள்ஸ் டீமே ஜெயிச்சாங்க, அது உண்மை, அதை ஒத்துக்கணும்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் வர deepak வந்து சுத்தமாக வந்து சரி கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். Over attitude. Last week Soundarya மேலே பழி போட்டதுலேருந்து இந்த வீக் வரைக்கும் அந்த ஆட்டிடியூட் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் நேற்று சொன்னேன் இல்லையா, shivakumar ஐ வந்து ஆஃப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, அதில் ஃபஸ்ட்டு பர்சனே deepak தான்.
ம்.
ஸோ வந்து அவருக்கும் கொஞ்சம் கோவம் வந்தது. அதை ரஞ்சிதா நான் கிட்ட பேசும்போது நம்ம பார்த்தோம். ஆக்சுவலி நான் அதை லைவ்ல பார்க்கல, மார்னிங்கே நடந்துருச்சு. ஸோ நான் லைவ்ல பார்க்கல, நான் இங்கே இருந்ததுனால. ஆனால் அந்த கான்வர்சேஷன்லேயே வந்து எனக்கும் கோவம் வரும் அப்படிங்கிறத வந்து அவர் சொன்னார். அதை வெளிக்காட்டுங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
யாருக்காகவும் நீங்கள் ஆஃப் ஆகாதீங்க. யார் உங்களை வந்து எதிர்த்து பேசினாலும் நீங்கள் உங்கள் சைடில் சரி தப்புன்னு இருக்கிறத பார்த்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான் shivakumar உக்கு. ஏன்னா ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ஆஃப் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. திருப்பி வந்து அவரை எழுந்துக்கவே விட மாட்டாங்க.
ம்.
அதை சொல்லியே இந்த வாரம் அவரை ஏதாவது ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் சொல்லுவாங்க பாருங்கள். நீங்கள் நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள், ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் சொல்லுவாங்க. இப்போது அன்னைக்கு அந்த மணி டாஸ்கில் விளையாடினதில் raanav மட்டும்தான், ராணவும் deepak ரெண்டு பேருமே பைசா எடுத்தாங்க. அதில் அதிகபட்ச பைசா எடுத்தது raanav, மூணு த்ரீ தௌசண்ட் சம்திங் ஏதோ எடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
deepak வந்து டூ தௌசண்ட் அப்படி எடுத்தாருன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல அது எவ்வளோ எடுத்தாங்க.
ம்.
ஆனால் raanav வின் பண்ணார். எல்லாத்துலேயும் நல்லா விளையாடுற முத்துக்குமரன் ஏன் அதை பண்ணல? ஏன் முத்துக்குமரன் ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் கூட அதில் எடுக்கலையே?
ம்.
ஆனால் அவர் வந்து பின்னால் வந்து anshitha கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, விளையாடுவேன்னு சொல்லிட்டு போனார், நல்லா இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு போனார், என்னத்தை பண்ணார்? அதாவது இவங்க ஜெயிச்சா பரவாயில்ல மச்சான், இரு ச சாப்பிட்றதுக்கு சோறு இருக்குது, அது போதும் அது போதும் அது போதும், ஓகேவா? இதே வந்து மற்றவங்க வந்து ஐ மீன் shivakumar வந்து அந்த பாயிண்ட் அவரால் போயிடுச்சு அப்படின்னா என்ன இவங்கெல்லாம் கற்றுக்கிட்டாரு, என்ன கற்றுக்கிட்டாரு, அந்த இடத்துல போட்டால் நிற்காதுன்னு தெரியும், அதையும் தெரிஞ்சு போடுறாரு, என்னத்த சொல்கிறது அப்படின்னும் போது இந்த இடத்துல விஷால் அந்த அதை மிஸ் பண்ணியிருந்தா இந்த வார்த்தை வந்து முத்துக்குமரன் சொல்லியிருக்க மாட்டார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியிருக்க மாட்டார்.
ம். ம். ம்.
அருண் விட்டிருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லியிருக்க மாட்டார். இது சிவகுமார்ன்றதுனால தான் இவர் சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ரெண்டாவது வந்து எல்லார் எதிர்க்கும் ஒரு ஆட்டிடியூட் காமிச்சு பேசும்போது இப்போ பாய்ஸ் டீமோடைய ஒரு பாச பிணைப்பு வந்து பிரியலையான்னு நான் கேட்குறேன்.
ம்.
கேர்ள்ஸ் எதிர்க்க தான் அவரை திட்டுறீங்க. ஆப்போசிட் டீம்லேருந்து jacqueline வந்து போகும்போது வா வா, அவங்க எப்பயும் ரெகுலராக அண்ணன் தங்கச்சி மாதிரி கன்னத்தை கிள்ளிப்பாங்க. ஸோ வா வா கிள்ளிக்கோ வா வா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவர் வந்து கிள்ளிக்கிறாரு, ஒன்றும் இல்லை இதெல்லாம் பா பார்த்துக்கலாம், விடுங்க விடுங்க நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவர் பெரிய இவர் மாதிரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாமா இவர் சொல்லிட்டு போகிறாரு.
அப்படின்னு deepak.
இவர் என்னவோ விளையாடி கீச்சா மாதிரி அவர் சொல்கிறாரு இவர். எனக்கு அது ரொம்ப டாமினேட் பண்ணுறவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒருத்தன் வளர்ந்து வரானமோ நீ அவனை அடிக்கிறேன்னா அது ரொம்ப தப்பு. இப்போ நான் விஷால் வளர்ந்து வரான் நான் அடிக்கிறேன், நான் அடிக்கல விஷாலை, விஷால் பண்ணதை தான் நான் சொல்கிறேன். விஷால் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலன்னா விஷால் ஒரு டஃப் பிளேயர் தான் நான் சொல்லியிருப்பேன்.
ம்.
விஷால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் விஷால் சிரிக்கிறது அது எல்லாமே எனக்கு பிடிக்கும், விஷால் பேசுறது பிடிக்கும், அதாவது கேர்ள்ஸ் கிட்ட கிண்டல் பண்ணி பேசுறது அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு கேரக்டர் வைஸாக பின்னால் பேசுறது தான் எனக்கு பிடிக்கல.
ம்.
அதை தான் நான் என்னோட ஒப்பீனியனாக வச்சேன். அது மாதிரி இவங்க, அதாவது இவங்க ஆட்களுக்குள்ளே தோத்தா அது வந்து விடுற மச்சான் பார்த்துக்கலாம், இது shivakumar தோத்தா இது வந்து டீமுக்கே ஒரு ஒரு என்னது அநீதி அழைக்கப்பட்டதா அப்படி அப்படின்னு நினச்சி அப்படி பேசுகிறாங்க. அது ரொம்ப தப்பு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா அவர் விளையாட விட்டு பாருங்க அடுத்த கேமில் அவர் அவர் என்ன சொல்கிறாரு, நான் அவர் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, நான் ஃபைவ் பாயிண்ட்ஸ் உள்ள பவுலில் வந்து நான் ஒரு ஒரு பால் போட்டேன், டூ பாயிண்ட்ஸ் இருக்கிறதுல ஒன்று போட்டேன், அது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
ம். பவுல்ல போட்டேன். ம்.
லாஸ்ட்டாக நான் இப்படி ஒரு ஷேக் பண்ணதும் அது விழுந்தது, அது வந்து அது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது.
அது கண்ணுக்கு தெரியும்.
இதே நான் அவரை வந்து நேற்று கேமில் வந்து நீங்கள் தோத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பாரு? இன்னமும் அந்த சீனியர்ன்ற ஒரு மரியாதைக்காக தான் இவர் ஆஃப்ல இருந்தார், எதுவும் பேசாமல்.
அதில கூட ஒரு ம்.
சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க?
அதில கூட வந்து அந்த ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார். மேனஸ்ன்ற வார்த்தை வந்து ரஞ்சிதா அண்ணாட்ட சொல்லிருப்பாரு.
எஸ் எக்ஸாக்ட்லி. இப்போ நான் அடுத்த பாயிண்ட் அதான் வைக்கலான்னு வந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. மேனஸ், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மேனஸ் இருக்கா மேனஸ் இருக்கா மேனஸ் இருக்கா, மேனஸே இல்லாமல் deepak கத்திட்டு இருக்காரு. மேனஸ் இல்லாத deepak அப்படின்னு நான் சொல்கிறேன் இன்னைக்கு. நிஜமாவே எந்த இடத்துல எதை பேசணும்னு இருக்குது. அட்லீஸ்ட் உங்களுக்கு அவர்கிட்ட ஒரு ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் இருக்குன்னா நீங்கள் உங்கள் டீமில் போய் பேசுங்க. எல்லாத்துக்கும் வெளியில் ஹால்லேருந்து அப்படியே குரூப்பாக போய் உள்ளே தானே உட்காந்து பேசுவீங்க. முத்துக்குமரன் அவர் திட்டும்போது ஏன் சரி விடுங்க நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏன் சொல்ல நீங்கள்? அப்போ அந்த இடத்துல கோவம் வருது இல்லை.
ம்.
இப்போ சராசரியாக ஒரு மனுஷன் உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு அந்த டீமோட மிங்கிளாகி என்னென்னவோ பண்ணணும்னு ட்ரை பண்ணுற ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வாய்ப்பில் ஏதோ ஒரு தப்பு தவறு நடக்குது அப்படின்னா உங்கள் டீமுக்குள்ளே பேசிக்கணும். கேர்ள்ஸ் எதிர்க்க பேசினா அது இன்னுமே அவருக்கு வந்து கொஞ்சம் இமேஜை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா?
ம்.
அவர் என்னதான் ப்ளே பண்ணாலும் அவருக்குன்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே வலிக்கும்ல. அதை தான் நேற்று அவர் வந்து ரஞ்சித் அண்ணா கிட்ட சொன்னார்.
ம். ஆனால் ரஞ்சித் அண்ணன்ட்ட சொல்லும்போது கூட soundarya வந்து என்ன என்ன நடக்குதுன்ற மாதிரி பண்ணு சாப்பிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமாம், ஏதோ சாப்பிட்டுட்டே கேட்டுட்டு இருந்தாங்க.
அதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
பட் அவங்க அவ்வளோ இதை பற்றி அவங்க அதை அவ்வளோ பேசி மாட்டாங்க.
ம்.
மேபி இல்லை கொஞ்சம் தனியாக வந்தால் அதுக்கப்புறமா பேசி பேசியிருப்பாங்க போல இருக்கு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நாளுக்கு நாள் ஜெஃப்ரியோட ஆட்டம் வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. ஏன்னா வந்து நேற்று அந்த ஸ்கூலுக்காக வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரோல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, வார்டன் மட்டும் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், அந்த ஸ்டாஃப் ஸ்கூலில் யார் வார்டனாக இருக்கணும்னு டிசைட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ அதை வந்து வார்டனாக யார் இருக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி ஒன்று உடனே என்ன பண்ணார் jeffry, டிஸ்கஷன் எதுவுமே பண்ணல, எதுவுமே எதுவும் சொல்லல, அவர் பாட்டுக்கு ஏஞ்சி நின்றுட்டார். ஸோ ஏஞ்சி நின்னதும், டேய் சொல்லாமல் நீ ஏஞ்சிட்டேன்ட்டு அப்படின்னு jacqueline சும்மா ஒரு இதுவாக கேட்டாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் என்ன ஏஞ்சி நிற்கக்கூடாதுன்னு சொல்லியே வார்டனாக யார் இருக்கான்னு கேட்டாங்க. இதுக்கு ஒன்று என்ன ஸ்டாஃப் ஸ்கூல்லே சண்டை வருது, என்ன இது இது அப்படின்ற மாதிரி அவரோட ஃபேஸ் இதுவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி சே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் shivakumar அவர் போய் கேட்டார், என்னப்பா என்னாச்சு, ஏன் நீ வார்டனாக இருக்க அப்படின்னும் போது, இல்லை நீங்கள் பிடி நீங்கள் வந்து வாட்ச்மேனு, நீங்கள் வந்து ஸ்கூலையும் பார்த்துப்பீங்க, இதுவும் மணி அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய டாஸ்க்கு, எனக்கு பிடி வாத்தியார் ரொம்ப கம்மியான ரோல் தான், ஸோ வார்டன்னு எடுத்துகிட்டா எனக்கு ரோல் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
ஸோ ஓகே நீ சொல்கிறது நியாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டு ஜெஃப்ரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம். ஆக்சுவலாக வந்து ஜெஃப்ரிக்கு வந்து வாய் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து அதை jacqueline கேட்டதுனால தான் அவருக்கு கோவம் வந்தது.
ம்.
சுத்தமாக அவருக்கு ஜாக்லினை பிடிக்கலன்றது வந்து நல்லா கிளியராக தெரியுது. ஓகே, இவங்க வாலண்டராக போய் ஏன் இதெல்லாம் பேசுகிறாங்கன்றது உனக்கு எனக்கு வந்து jacqueline மேலேயே ஒரு கோவம் வருது. உங்களை மதிக்காதவங்கள நீங்கள் மதிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது.
ம்.
அது அவர் உங்கள் டீம் கூட கிடையாது jacqueline, நீங்கள் அவரை மதிக்காதீங்கன்ற நான் இன்விசிபிளாக ஆக்கிடுங்கன்ற அந்த அந்த ஒரு கேரக்டரே இல்லைன்னு நினச்சிட்டு அடுத்தவங்ககிட்ட பேசிட்டே போங்களேன், நம்ம என்ன பண்ணோம்னு தெரியலையே, ஏன் பேச மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தோணும்.
ம்.
அப்போ தோணி கேட்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு ஒரு ரெஸ்பான்ஸே உங்ககிட்ட இல்லை, எனக்கு ஒரு மரியாதையும் உங்ககிட்ட இல்லை, அதனால் வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடணும்.
ம். ம்.
நான் அங்கே இருந்தேன்னா கண்டிப்பாக நான் அதை தான் செஞ்சுருப்பேன். ஏன்னா ஒருத்தர் மேலே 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 வந்து நம்ம எது கேட்க போனாலும் நம்மளை அன்வான்டாக நம்மளை தேவையில்லாமல் தாக்குறாங்க அப்படின்னும் போது அது நம்மளுக்கு தேவையே இல்லையே. அந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வரல. என்னதான் பாச பிணைப்பு எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சாலும் அதை தாண்டி நீங்கள் வந்திருக்கிறது கேம் விளாட.
ம்.
ஸோ கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணி விளாடுனா இந்த இன்விசிபிள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. ஸோ நான் நான் மேக்ஸிமம் jeffry இன்விசிபிளாக தான் பார்க்குறேன் அந்த வீட்டில் இப்போ.
ம்.
ஏன்னா பண்ணுற கண்டென்ட்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஸோ பேசுகிறதெல்லாம் திமிராக இருக்குது. இதை வந்து வீக்கெண்டில் இவர் கேட்பாரானோ நம்மளுக்கு தெரியல. ஏன்னா லாஸ்ட் வீக் இவர் கேட்காததே இவர் மேலே எனக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்பிக்கையே போய் நான் போன மாதிரி கேட்டார். நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஒரு ஹோஸ்ட்டாக கேட்டார் தான். நான் அவர் வேறு மாதிரி கேட்பாருன்னு நினச்சேன். பட் கண் துடைப்பு மாதிரி இருந்தது அந்த கேட்டது.
ம்.
அதனால எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணுற பாய்ஸ் எல்லாம் வந்து அவர் என்கரேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது.
ம்.
அதனால் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா வந்து லாஸ்ட் வீக் இவர் கேட்கல, இவனை என்ன கேட்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேபி இந்த வீக் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை வச்சு அவர் என்னென்ன இன்னும் ஆக்டிவிட்டி பண்ணுறாரோ அதை வச்சு தான் வந்து சாட்டர்டே வந்து அவர் என்ன கேட்பாரு அப்படிங்கிறது வந்து தோணுது எனக்கு.
ம்.
ஏன்னா தொடர்ந்து ஜாக்லினை மட்டும் அவர் இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு.
ம்.
Soundarya கூட அவங்க அவர்கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க, நீ ரொம்ப எங்ககிட்ட வந்து என்ன சொல்கிறது, ஏதோ சொ சம்திங் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்ககிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கிறியோ, அதிகபட்ச உரிமை எடுத்துக்கிறியோன்னு தோணுதுன்னு அந்த ஒரு பாயிண்ட் இருக்கும்போது யார்கிட்டன்னும் போது எல்லார்கிட்டையும் அப்படின்றாங்க.
ம்.
அப்போது அந்த ஒரு வார்த்தை ஒரு ஹர்ட் ஆகலையா அந்த பையனுக்கு? அந்த பையன் வந்து திருப்பி திருப்பி போய் Soundarya Soundarya ன்னு பேசும்போது நேற்று கூட தோள் மேலே கையை போட்டுட்டு அந்த பொண்ணு இடுப்பை இப்படி பிடிச்சிட்டு இருக்கு, இவன் தோள் மேலே கையை போட்டுட்டு பேசிட்டு தான் போகிறான். அப்போது நீ வந்து அந்த பொண்ணு அன்னைக்கு சொல்லுதுன்ட்டு இன்னொருத்தர்கிட்ட அதை ஷேர் பண்ணுறாப்புல, சவுண்டு இப்படி கிடையாது, சவுண்டுக்கு யாரோ சொல்லி தராங்க அப்படின்ட்டு சொல்கிற போல. நீ டேரெக்டாக அதை சவுண்டு கிட்ட சொல்லு, அப்போ நீ குட் குட் பாய் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அது அன் அவன் வந்து கற்பனை பண்ணிக்கிறான், ஜாக் தான் வந்து எல்லாம் சொல்லித்தராங்க எல்லாம் பண்ணுறாங்க. பட் Soundarya கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டுப்பாங்க, ஆனால் அதையே அவங்க வந்து மைண்டில் ஏற்றிட்டு நான் ஆமாம் நீங்கள் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறேன் அப்படின்னு நடக்கிற ஆள் Soundarya கிடையாது.
ம்.
நான் பார்த்த வரைக்கும் அவங்க சொல்கிறத கேட்டுப்பாங்க, ஆனால் அவங்க மைண்டுக்கு எது சரியோ அதை தான் பேசுவாங்க. அந்த வாரம் அவன் அந்த மாதிரி இருந்ததுனால அவங்க அப்படி சொன்னாங்க. ஸோ இந்த பையன் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது கேம் வைஸாக பார்க்கும்போது நல்லா பண்ணுறாரு, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
ம்.
பட் கேமில் ஒரு டவுட்டுன்னு வந்து கூட யாரும் வந்து உங்ககிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னா, அது மெயினாக jacqueline கேட்கக்கூடாது அப்படின்னா அது வந்து எனக்கு எனக்கு பிடிக்கல டோட்டலாக.
ம்.
ஸோ அதனால் நான் வந்து இன்னிலேருந்து jeffry யை வந்து இன்விசிபிளாக பார்க்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
Okay ma'am. So அதுக்கப்புறம் வந்து கேரக்டர் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து நான் நோட் பண்ண வரைக்குமே வந்து நிறைய இடத்துல இரிட்டேஷனாக இருந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கும்போது வந்து வர்ஷினியோட ரோல் வந்து ரொம்ப ஒரு இரிட்டேஷன் கொடுத்துச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ ஏன்னா வந்து அவங்க நிறைய இடத்துல ஒரு ரூடாக பேசுறதா இருக்கட்டும், jacqueline கிட்ட அவங்க போய்ட்டு இல்லை நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற சொன்ன விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடத்துல கூட அவங்கள வந்து ஒரு ஒரு சின்ன அதை எப்படி சொல்கிறது சுவாரஸ்யமாக ஆக்குறேன்னு நினச்சிக்கிட்டு பண்ணாங்களா, இல்லை உண்மையிலுமே பிரின்சிபல்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த முன் வச்சாங்களான்னு தெரில. அதை எப்படி அப்போ எடுத்துக்கிறது மேம்?
ஆக்சுவலாக இந்த ஒரு ரோல் வந்து வர்ஷினிக்கு வந்து ஒரு ஒரு சேலஞ்ச சேலஞ்சிங்கான ரோல்.
ம்.
ஸோ எப்பயுமே க ஒரு காமெடி பண்ணிவிட்டு, காமெடி மீன்ஸ் ஏதாவது சிரிச்சுக்கிட்டே ஏதோ ஒரு ஃபன் பண்ணிட்டு ஏதோ ஒன்று நம்ம அந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீக்ஸாக இருந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு சேலஞ்சிங்கான ரோல் கொடுத்துருக்காங்க, பிரின்ஸிபல்ன்ற ரோல். பிரின்ஸிபல் ரோல் வந்து எப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அண்டு ஜாக்லினோட ரோலை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து I think ஆனந்தியோ யாரோ படித்தாங்க பூமர் அப்படின்னு சொல்லிட்டு, மாரல் சயின்ஸு டீச்சர், அவங்க வந்து அந்த காலத்து பூமர் மாதிரி பேசுவாங்க.
ம். ம். ம்.
அண்ட் அவங்க அந்த காலத்தில் என்னென்னலாம் ஆட்டம் போட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து அது ஒரு ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
அதுக்கான அதுக்கு சூட்டபுளாக இருப்பாங்க, இந்த கேரக்டரை சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியே பிக் பாஸ் வந்து jacqueline பேரை சொன்னார்.
ம்.
பட் ஒரு பிரின்சிபல் கேரக்டர் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து டிவோர்ஸ்டு, ஒரு அயன் லேடி, எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து வைஸ் பிரின்சிபலாக இருக்காரும்போது அவங்களுடைய கேரக்டர்லேருந்து அவங்க வெளியில் வராமல் ப்ளே பண்ணாங்கன்றது எனக்கு தோணுது. ஒரு சைடில் வந்து தனியாக தானே இருக்கும் கேரக்டரை விட்டு நம்ம சிரிச்சு பேசுவோன்ற மாதிரி கூட அவங்க பேசி நான் பார்க்கல.
ம்.
மேக்ஸிமம் நான் லைவ் பார்த்தேன் நேற்று நைட்டு. இந்த ஈவினிங்லேருந்து தான் இந்த லைவே தொடங்கு ஐ மீன் இந்த டாஸ்கே தொடங்குச்சு. ஸோ ஈவினிங்கில் தான் வந்து நிறைய கண்டென்ட்லாம் நட கடந் நடந்துச்சு. அதில் வந்து வர்ஷினியோட கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா எபிசோடில் வேணால் அவங்க வந்து இவங்களை கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஜாக்லினை வந்து ஃபஸ்ட்டு மாரல் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போகிற வேகம் அங்கே போய் அவங்க நின்று சிரிப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாமல் அவங்க சிரிச்சாங்க தான் ஒரு ஒரு இடத்துல. ஏன்னா jacqueline அதுக்கு கவுண்டர் கொடுத்துட்டே இருந்தாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் மேடம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிலாம் சொல்லும்போது நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்காக கேரக்டரில் தான் நம்ம சிரிச்சிடுறோம்.
ம்.
அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஜாக்லினோட கேரக்டர் அதை பண்ணுறாங்க. பட் அதையும் தாண்டி வர்ஷினி நிறைய ட்ரை பண்ணாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க ட்ரை பண்ணாங்க.
ம்.
அருண் வந்து எக்ஸ் ஹஸ்பண்டு, ஸோ அவர் பேசும்போது நம்ம எவ்வளோ கண்ட்ரோலாக பேசணும், அந்த இடத்துல எந்த ஒரு காமெடியும் பண்ணிடக்கூடாது.
ம்.
இந்த கேரக்டர் நீங்கள் வந்து jacqueline கொடுத்துருந்தா கண்டிப்பாக சிரிச்சிருப்பாங்க jacqueline அருண் பேசுறதுக்கு.
ம்.
ஆனால் அந்த ஒரு விஷயத்த வந்து வர்ஷினி பண்ணல. ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கை வருது, வர்ஷினி வந்து வர்ஷினிக்கு ஒரு சேலஞ்சு இந்த வீக் வந்து அவங்க ஒரு நல்ல ஒரு பிரின்சிபலாக போவாங்க அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
அண்டு ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்குமே ஒரு எட்டு கேரக்டர் கொடுத்துட்டாரு. ஒரு ஒரு அரகண்ட்டு பேச்சை கேட்காதவர், ஒருத்தர் முட்டாள் மாதிரி, ஒருத்தர் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து டீச்சர்ஸ் கிட்ட போட்டு கொடு போட்டு கொடுக்குற மாதிரி, பிரின்சிபலுக்கு ஸ்பை, இந்த மாதிரிலாம் கேரக்டர் இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா?
ஆறு கண்டு ஒரு ம். ம். போட்டு கொடுக்கணும். ஒருத்தர் பிரின்சிபாலுக்குன்னு ஸ்பையி.
அவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணது ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருக்கும். ஸோ இவங்க கேரக்டர்லேருந்து பண்ணுறது விஷயம் கிடையவே கிடையாது. அவங்க அதுக்கு ஸ்ட்ரிக்டாக ஆன்சர் பண்ணுறது தான் விஷயம். அதனால சில பேருக்கு வந்து வர்ஷினி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. இந்த டாஸ்க் வந்து ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து அப்படியே தான் கண்டினியூ ஆகும்.
ம்.
யாருமே கேரக்டர்லேருந்து வெளியில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் சீசன்லாம் என்னென்னா பெல் அடித்தா கேரக்டர், பெல் அடித்தா திருப்பி முடிஞ்சிடும்.
ம். ஆமாம்.
ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ஹாஸ்டலும் சேர்த்து வருது, நைட்டு நைட் டியூட்டியும் வருதுன்றதுனால யாருமே அந்த கேரக்டர் விட்டு வெளியில் வரல.
Twenty four hours.
அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி மீட்டிங் மாதிரி போடுறாங்க, திருப்பி ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு பேசுகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வர்ஷினி நல்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ் தான் சொல்வேன் நான்.
ம்.
ஸோ இந்த ஒரு வீக் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம டிசைட் பண்ணணும்.
இன்னைக்கு ஆன ப்ரோமோ வந்துச்சு, மார்னிங் ப்ரோமோ. ஸோ அதில் வந்து எப்பயும் போல் ஒரு டே முடிஞ்சோடனே அந்த இதில் எப்படி நடந்துச்சு, ஸோ அதை பற்றி ரிவ்யூ மாதிரி எப்பயும் எடுக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி இன்றைக்கி ப்ரோமோவில் எடுத்திருக்காங்க. என்னென்னா, ஸோ அதில் சொன்னவங்க எல்லாமே வந்து வர்ஷினியை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து மேபி அவங்க ஒருவேளை அவங்க நல்லா பண்ணுறாங்கன்றதுனால டார்கெட்டாக, இல்லை உண்மையாலுமே அவங்க கேரக்டர். ஏன்னா இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு பிரின்ஸிபல் நம்மளை திட்டினா தான் நம்மளுக்கு அவர் மேலே கோவம் வந்தால் தான் அவர் கரெக்டாக வேலை செய்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ இது அப்படி எடுத்துக்கிறதா, இல்லை வந்து ஒருவேளை ஒரு டார்கெட்டாக அந்த மாதிரி எடுத்துக்கிறதா, எப்படி எடுத்துக்கிறது?
ஆக்சுவலாக இது டார்கெட்டை தாண்டி அவங்கவுங்க கேரக்டர்லேருந்து அவங்க அதை சொல்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து என்ன கேரக்டர், யாரையும் மதி சத்யா வந்து யாரையும் மதிக்காமல் யார் பேச்சையும் கேட்காம பேசுகிற கேரக்டர்.
ம். ம்.
அவரை வந்து அவங்க பிரின்சிபலாக இருந்து திட்டும்போது அது அவங்களுக்கு அவரோட அவருக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணும்.
ம்.
ஸோ அவர் சொன்னது பிரின்சிபலாக கேரக்டராக இப்படி இருக்காங்க அப்படிங்கிறத. அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் வர்ஷினி அவங்க அவங்க கேரக்டரில் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி பிரின்சிபல் நடந்துக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அது ஓகே. பட் ஸ்டூடெண்ட்டோட கேரக்டரே வந்து வேறு மாதிரி தானே இருக்குது.
ம்.
ஒருத்தன் வந்து மென்ட் அதாவது முட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து யாருக்குமே கேட்காம இருக்கிறது, ஒரு பொண்ணு வந்து பணக்கார திமிரோட இருக்குது. அந்த மாதிரி ஒரு பசங்களுடைய ரிவ்யூ பிரின்சிபலுக்கு வந்து எப்படி இருக்கும்னா நெகட்டிவாக தான் இருக்கும்.
ம்.
அதுதான் அங்கேயும் இருக்குது, நெகட்டிவாக தான் இருக்குது. இப்போ வர்ஷினிக்கு வந்து அந்த நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஒரு சில பேர் ஜாக்லினை சொன்னாங்க, ஜாக்லினுடைய மெயினாக deepak. இப்போ தீபக்கோட டார்கெட் ஃபுல்லாகவே வந்து jacqueline தான்.
ம்.
jacquline என்ன பண்ணாலும் நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், சாப்பிட்டா குத்தம், தூங்குனா குத்தம், எல்லாமே. அதாவது இவர் ஸ்டூடெண்ட்டுன்றதை மறந்து இவர் டீச்சருக்கு கிளாஸ் எடுக்கிறார், நாங்கள் சொல்லித்தரோம் நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்றார். ஸோ ஃபஸ்ட்டு இவர் வந்து என்ன மே டேபிள் மேனஸு, டென்னிஸ் மேனஸு, எல்லா மேனஸும் இவர் கற்றுட்டு வரணும். யார்கிட்ட எப்படி பேசணும், நம்ம டீமை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு ஒரு மனிதாபிமானத்தினால ஒரு ஒருத்தர் விளையாட்டில் தோத்தே போனாலும் என்கரேஜ் பண்ணி அவரை மேலே கொண்டு வரணும். நம்ம டீம்மேட்டு தானே, சரி அடுத்த கேமில் பார்த்துக்கலாம், சேர் அப் பண்ணாமல் அவரை நம்ம இப்படி மேனஸ் இல்லாமல் நடத்தணுமே அப்படிங்கிறது முதல்ல அவருக்கு உணரணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் ஜாக்லினுக்கு வந்தது. அண்டு வேறு யாரோ ரெண்டு மூணு பேர் ப்ரமோவில் பேசினாங்க. அது மேபி நம்ம மார்னிங் எப்படியும் முடிஞ்சிருக்கோம் மார்னிங் டாஸ்க்கு.
ம்.
ஸோ நம்ம எபிசோடில் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேச முடியும்.
ஸோ ராணுவுக்கும் அன்ஷிதாவுக்கும் ஒரு பெரிய வாரே போச்சு.
ம்
ஸோ அதில் வந்து அவரோட வாதம் என்னென்னா, நான் பண்ணது கரெக்டு தான், நான் பண்ணது கரெக்டு தான்ன்றது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். ஸோ அதனால் நம்ம பார்க்கும்போதே இல்லை இதில் அப்படி இருக்காதே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ வந்து இது எப்படி எடுத்துக்கிறது?
ஆக்சுவலி வந்து எட்டு பேருக்கு மட்டும்தான் அவர் கேரக்டர் கொடுத்தாரு ஸ்டூடெண்ட்ஸில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறவங்க வந்து நீங்களே ஒரு கேரக்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாரு.
ம்.
ஸோ இதில் வந்து லவ் பேர் போட்டவங்க வந்து இந்த சைடில் தர்ஷிகா அண்ட் விஷால் போட்டாங்க, இந்த சைடில் pavithra அண்ட் சத்யா போட்டாங்க. Ranav sorry Rayan and Soundarya வந்து ஒரு ஒரு பெஸ்டீஸ் மாதிரி, லவ்வுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் இல்லாமல் பெஸ்டீஸ் மாதிரி.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி போகும்போது ஒன் சைட் லவ் பண்ணுறாங்க ரியா சத்யாவை. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வைஸாக இவங்க வந்து அப்படியே க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீ லவ் பண்ணுற பொண்ணை நான் டார்கெட் பண்ணுறேன், நான் பேசி மடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனால் இவருக்கு கேரக்டர் கொடுத்தாச்சு.
ம்.
ஆக்சுவலி சத்யாவுக்குமே கேரக்டர் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. ஆமாம்.
அவங்க அதை பண்ணியிருக்க வேணாம். மே மேபி அவங்க பேர் பண்ணிக்கிறேன்றதை பிஃபோராகவே பேசிட்டாங்க இந்த கேரக்டருக்கு முன்னாலேயே.
ம்.
அப்போது அவங்க வந்து அந்த மாதிரி அந்த ஃபீல்டில் போயிட்டாங்க.
ம்.
அப்போது ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த லவ்ன்ற கான்செப்டே ஒரு பேட் எக்ஸாம்பிள் தான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க, பண்ணுவாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
பட் எல்லாருமே லவ்லேயே போயிட்டு அப்புறம் என்ன இருக்குது? விஷால் கூட அதான் நேற்று சொன்னார், எல்லாருமே லவ்வாக பண்ணால் இது வேறு மாதிரிலாம் தெரியும் அப்படின்ற மாதிரி. எனக்கு லவ் லவ் என்னது லவ் ஸ்கூல் பார்த்த மாதிரி தான் இருந்தது நேற்று. இந்த பக்கம் பார்த்தா ஒரு லவ், இந்த பக்கம் பார்த்தா ஒரு லவ், எப்படா கிளாஸ் எடுப்பீங்கன்ற மாதிரி இருந்துச்சு லைவ்ல பார்க்கும்போது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது இவர் ஒரு சில விஷயங்கள் லைவ்ல நான் பார்த்தபோது இரிட்டேட் பண்ணார். pavithra போய் டார்ச்சர் பண்ணுற மாதிரி, pavithra வந்து சத்யா கிட்ட இருந்து பிரித்து பேசுகிற மாதிரி.
ம்.
அவங்க வந்து லவ் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. நீங்கள் நினச்சி கண்டென்ட் பண்ணணும்னு நினச்சா வேற ஒருத்தர் கூட கண்டென்ட் பண்ணுங்க. நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, ஆனந்தி இருக்காங்க, ரியா இருக்காங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. பட் அதை தாண்டி அவங்களோட எதுக்குள்ளே போகும்போது அது ஒரு ஒரு கிளாஸ்லேயுமே வந்து அவர் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து படிக்க மாட்டார், வந்து என்ன சொல்கிறது, அவர் ஒரு முட்டாள் கேரக்டர் மாதிரி. அப்படி இருக்கும்போது அந்த கேரக்டரில் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பெஸ்ட்டாக கொண்டு வரலாம்.
ம்.
ஃபுல்லாக லவ்லேயே போயிட்டு லவ் கண்டென்ட்டே நான் கொடுக்குறேன்ட்டு போனால் அது வந்து தப்பாக தெரியுது. எல்லா டீச்சர்ஸும் வரும்போது அவர் மட்டும் தான் சொல்கிறத கேட்கவே இல்லை. அன்வான்டாக நிறைய பேசினார் டீச்சர்ஸ் கிட்ட, அன்வான்ட் கமெண்ட்ஸ் நிறைய பாஸ் பண்ணார். அதனால சில டீச்சர்ஸ் வந்து கோவப்பட்டு பாதி நேரம் கிளாஸ் வேஸ்ட்டாக போச்சு இவராலேயே.
ம்.
அதனால் அந்த இடத்துல anshitha அதை எழுந்து சொல்லும்போது அவரால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நான் எனக்கு கொடுத்த கேரக்டர் தான் நான் பண்ணுறேன், இவர் கொடுத்த கேரக்டர் ஒரு லவர் பாய் கிடையாதே.
ம்.
ஸோ நீங்கள் லவர் பாயாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண்ணுறீங்கன்னும் போது அது ஒரு கட்டத்தை தாண்டி வேற மாதிரி போகுதுன்றதை எல்லாருமே சொல்கிறாங்க அவர்கிட்ட. அப்படியும் நான் அதை தான் பண்ணுவேன்னு நினச்சி பண்ணும்போது அது வந்து பிடிக்கல, பார்க்குற மக்களுக்குமே அது பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன்.
ம். ம்.
சில பேர் வெளியிலேருந்து யோசிப்பாங்க ranav எல்லாரும் வந்து டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இல்லைங்க, நேற்று லைவ் யாருன்னா யாராவது பார்த்துருக்கீங்கன்னா அவங்களுக்கு புரியும் அவர் என்னென்னலாம் பண்ணார் அப்படின்னு.
ம்.
அந்த பொண்ணு இருக்கும்போது அவங்க லவ்வர்ன்ற ஒரு கேரக்டரில் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னும் போது உட்காந்து அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னும் போது திருப்பி தனியாக நின்று ஏதோ ஒரு சாங்லாம் பாடுறாரு. அது வந்து வேலைக்காகாது, அது நல்லா இல்லை பார்க்கறதுக்கு.
ம்.
அதை சொன்னால் ஒரு கோவம் வந்துச்சு anshitha சொல்லும்போது. அது soundaryaவுமே ரெண்டு மூணு வாட்டி சொன்னாங்க லைவ்ல, அவருக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் anshitha கத்தும்போது அவங்களும் சேர்ந்து கத்துனாங்க.
ம்.
அவனுக்கு புரியவே மாட்டேங்குது, அவன் என்ன கேரக்டர்ன்றதே அவனுக்கு புரிய மாட்டேங்குது, அவனுக்கு தயவு செஞ்சு யாருன்னா சொல்லி புரிய வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க அவனை அப்படின்ட்டாங்க.
ஆ. விட்டுருங்க. அவன விட்டுருங்க. அவன் புரிய அப்படின்னு.
ஸோ அந்த மாதிரி புரிஞ்சிக்காம ஒரு கேரக்டரை வந்து பண் அதுவும் இல்லாமல் இந்த சீசன் வந்து நிறைய கண்டென்ட் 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 கண்டென்ட்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு கேரக்டராக இருக்கும்போது நீங்கள் கேரக்டராகவே போங்க, நான் இன்னும் கண்டென்ட் பண்ணி முடிக்கல மச்சான் அப்படின்றாரு ranav.
ஆமா. ம்.
எதுக்கு அந்த தேவையில்லாமல் அந்த கண்டென்ட்ன்ற வார்த்தை எப்படி ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொல்ல முடியும்?
ம். ம்.
ஒரு ப்ளே நடந்துட்டுருக்கு, பஸர் அடிக்கல, ப்ளே நடந்துட்டுருக்குன்னும் போது நான் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீ ஏன் பாதியிலே வந்து நிறுத்துற அப்படிங்கிறாரு. அது வந்து நிறைய பேர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்க பாய்ஸில், கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்.
ம். ஆமா.
அது வந்து ஒரு ஒரு டாஸ்க்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, ஒரு கேரக்டராக இருக்கீங்கன்னும் போது அந்த கண்டென்ட்டுன்ற வார்த்தையே வரக்கூடாது.
ம்.
நீங்கள் என்ன ப்ளே பண்ணாலுமே அந்த கண்டென்ட்டுன்ற வார்த்தை வரக்கூடாது. அதை தாண்டி நீங்கள் நார்மலாக ஒரு பர்சனாக எல்லாருக்கிட்டையும் பேசுறீங்க, கண்டஸ்டண்ட்டாக பேசிகிட்டு இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம். பட் ஒரு ஸ்டூடெண்ட்டாக உள்ளே வந்துட்டீங்க, பஸர் அடிச்சிட்டு டாஸ்க் போயிட்டுருக்குன்னா அந்த இடத்துல கண்டென்ட்டுன்னு யூஸ் பண்ணுறதே தப்பு.
ம்.
அதை நிறைய பேர் பண்ணாங்க நேற்று. ஸோ ranav பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நான் சொல்வேன் அவரோட கேரக்டரில். மேக்ஸிமம் அவருக்கு உள்ளே அவ்வளோ வந்து நெகட்டிவ் இருக்குது. யாரும் அவரை ஒதுக்கலைங்க, யாரும் அவரை ஒதுக்கவே இல்லை.
ம்.
இவர் வாண்டடாக நம்ம தனியாக தெரியணுன்றதுக்காக ஏதோ பண்ணுறாரு.
ஆமா. அவர் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்லேருந்தே அவருக்கு அந்த நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அவரா தான் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஃப ஸ்டார்ட்டிங்கில அந்த இன்டர்வியூ செக்ஷனா இருக்கட்டும், அதில கூட வந்து நான் வந்து எல்லாத்தையும் கேர்ல்ஸ்க்கு சொல்றதெல்லாம் உங்கள்ட்ட வந்து சொல்லுவேன்.
ஆமாம்
அது இதில தான் டிவியில பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு.
ஆமாம்
ஸோ அங்கேருந்தே அவர் வந்து ஏதாவது சொல்லி சொல்லி இந்த மாதிரி அவசர கொடுக்கையா சொல்லி சொல்லி அவர் நிறைய ஆ ம்
ஆமா. ஏதோ ஒண்ணு பண்ணி நம்ம தெரியணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது நல்ல விஷயம் தான். ஏதோ ஆனா அது நல்ல நல்ல விதத்துல தெரிஞ்சா ஓகே. ஆனா உங்க பாய்ஸ் டீம்லயே உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பேர் இல்லையே அப்படின்னு தான் சொல்றேன். அவ்வளோ கலாய்ச்சாங்க அவர் அந்த கிளாஸ் ரூம்ல. லைவ்ல நிறைய போச்சு, நிறைய கண்டென்ட் போச்சு லைவ்ல. அவ்வளோ கலாய்க்கிறாங்க, அவ்வளோ இது பண்றாங்க. சரி ஓகே, நீங்க அவங்க உங்களை கலாய்க்கிறாங்கன்னு தெரியுது. கலாய்க்கிறவங்கள எதுவும் சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்
கலாய்க்காம இருக்கிறவங்கள வந்து அட்டாக் பண்றாரு.
ம்
அப்போ நீங்க வந்து அவங்க க கலாய்க்கிறவங்கள கலாய்ச்சா திருப்பி கலாய்ச்சிட்டே இருப்பாங்க உங்களன்றதுனால நீங்க வந்து அடங்கிட்டு யார் உங்ககிட்ட கலாய்க்க மாட்டாங்களோ அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட நீங்க உங்களுடைய வேலையை காட்டுற மாதிரி இருக்கு.
கலா ஆமாம். ம்
அது வந்து சரியில்லை பார்க்கறதுக்கு.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மேம் என்ன நடக்குதுன்ட்டு.
கண்டிப்பா.
நன்றி.
Thank you.